விடுதலை புலிகள் தமிழர்களுடைய ஏக புலிகள் என்று சொல்லி முன்பே மக்களுக்கு தங்களுடைய முன்வைத்து விடுதலை புலிகள் சார்பில் இந்த தேர்தலை போட்டிக் கொள்ளுன்னு சொல்லி பாராளுமன்றத்திலே இன்று வரைக்கும் இருக்கின்ற தமிழரசு கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் தமிழரசு கட்சி தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. மக்களுடைய தலைவராக மக்களால் நேசிக்கப்பட்டு, மக்களால் உயர்த்தி வைக்கப்பட்ட, மக்களை பெருமளவில் நேசிக்கப்பட்டு தலைவருடைய சம்பவம். பகிரங்கமாக மண்டாட்டமாக நான் கேட்கிறேன், இனியாவது தமிழரசு கட்சிக்காரர்கள் விடுங்க. நீங்கள் தந்தை செல்வ கொன்று விட்டீர்கள், தந்தை செல்வா லட்சத்தை அழித்து போட்டீர்கள். நான் விடுக்கின்ற அழைப்பு, தயவு செய்து எல்லாரும் யார் யார் ஜேஜி பொன்னம்பலம் தந்தை செல்வா அவர்களோடு சேர்ந்து அந்த கட்சியை ஆரம்பித்தீர்களோ, அவர்கள் ஆரம்பித்த நேரத்தில் எவ்வாறு அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தீர்களோ, அல்ல அவர்கள் இல்லாத காலத்தில் யார் யார் அந்த பெண் தலைவர்களுடைய கட்சியை ஆதரிக்கின்றீர்களோ, நீங்கள் எல்லோரும் தயவு செய்து இந்த தமிழரசு கட்சி என்றதை மூடி வைத்துவிட்டு எங்களோட வந்து சேருங்கள். இன்றைய அரசியலிலே நான் கண்டபடி எதையும் பேச விரும்பவில்லை. எல்லோரும் எல்லாரும் தலைவர்கள், எல்லாரும் திட்டுறாரு, எல்லாரும் ஏசுறது, இல்லை யாரையும் நான் ஏசுவும் பெரியல, திட்டம் பெரியல. இந்த நாட்டு மக்கள் என்னத்தை மறந்து விட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேனோ, அல்ல எதை தப்பாக விளங்கி கொண்டார்கள் என்று நான் நினைக்கின்றேனோ, அதுக்குரு தெளிவு ஏற்படுத்த தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் ஒழிய, நான் பெரிய ஒரு திக்குதரிசியோ அல்லது நான் பெரிய ஒரு அறிஞனோ இல்லை வேறு ஏதாவது பெரிய ஆள் அல்ல. நேற்று எம்மை விட்டு பிரிந்து தந்தை செல்வார்கள் இறந்த நாள். அவர் இறந்த நாள் எல்லோருக்கும் ஒரு முக்கியமான நாள். எனக்கு எல்லோரும் பார்க்க மிக முக்கியமான நாள் தந்தை செல்வார்கள். காரணம், விசேட காரணம் எனக்கு உண்டு. அவர் இறப்பதற்கு ஒரு 2-3 மாதம் கிழமைக்கு முன்பு முத்தையன்கட்டிலே மக்களால் அவருக்கு ஒரு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிறந்த விழா. அந்த விழாவிலே செல்லத்தம்பவர்கள் தான் அதை ஆரம்பித்தார். அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் முல்லைத்தீவு என்னை வர அழைப்பிருந்தார். நானும் அதுக்கு போயிருந்தேன். ஒட்டி சுட்டான் என்று ஊர்வலம் ஒன்று தந்தை செல்லாவை காரில் அவர் நடந்து போகிற அளவுக்கு அவருக்கு அந்த சக்தி இருக்கவில்லை. அவரையும் ஏற்றி கொண்டு அவரும் நண்பர் செல்லத்தம்பு அன்று முன்னத்தி பாராளுமன்ற உறுப்பினர் பின் சீட்டிலும் டிரைவரும் நானும் முன் சீட்டிலிருந்து வாகனம் போய்கொண்டிருக்கிறீர்கள். வழிக்கு வழி எல்லோருக்கும் அநேகர் உங்களுக்கு அநேகருக்கு தெரிஞ்சிருக்காது என்றால் தந்தை செல்வா வாழ்ந்த காலத்தை நீங்கள் இல்லை. அந்த நீங்கள் அறிய வேண்டிய விஷயம், அவர் கடைசி காலத்தில் கஷ்டம் தள்ளா நடப்பார், மெத்த கஷ்டப்பட்டு தான் நடப்பார். அப்போ அதற்கு இந்த ஒரு நின்ற ஒரு ஊர்வலத்திலே நடந்து போகிற அளவுக்கு சக்தி இல்லை என்றதை உணர்ந்து அவருக்கு வாகனம் பிடிக்கப்பட்டது. அந்த வாகனத்திலே போய் கொண்டிருக்கின்றோம். வழிக்கு வழி மக்கள் மறைத்து கூட்டம் கூட்டமாக அவருக்கு வரவேற்பு கொடுத்து மாலை மரியாதையோடு செய்கிறார்.
இந்த தினத்தை தந்தை செல்வா ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது என்னால் வாழ்நாளிலே மறக்க முடியாது. அவருக்கு இன்னொரு 2 கிழமையிலேயே அவர் போயிடுவார் என்ற எண்ணம் எனக்கு இருக்கவே இல்லை. பெரியவருடைய விபத்திலே கலந்து கொண்டு விட்டேன், எனக்கு பெரிய சந்தோஷம். அவருடைய ஆசிரியர் அந்த உருவம் புளி வரைக்கும் அவரால் ஆசிரியக்கப்பட்டவன் நான். எனக்கு வந்து பெரிய மறக்க முடியாத ஒரு தினம் அன்று. அந்த முடிய கிளிநொச்சியில் வந்து என்னோட தங்கியிருந்தவர் இதை சொன்னார். அவர் என்ன பேர் சொல்லி கூப்பிடவில்லை, கூப்பிட்டு சொன்னார், கல்லுடானுக்கு ஒருக்கா போக வேண்டும் என்ற ஆசை. அதை பற்றி அவர் என்னோடு முந்தி ஒரு காலம் கேட்கவில்லை. கல்வானுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்று எனக்கு தெரியாது. அது முல்லைத்தீவு தொகுதியில் ஒரு தொகுதி, ஒரு கிராமம். நான் கூட்டிகிட்டு போகிறேன் சார் என்று சொல்லி கூட்டிகிட்டு போனேன். அதை அங்கே உள்ள சில மக்களோடு எல்லாம் கலந்து சும்மா பேசி, ரொம்ப பேச மாட்டார், பேசிட்டு சொன்னார். எனக்கு சொன்னார், நான் மெத்த கஷ்டப்படுகின்ற மக்கள், இவர்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். நீங்கள் கொழும்பிலே நிற்கின்ற பொழுது எனக்கு இதை பற்றி இருக்கா ஞாபகம் ஊட்ட வேண்டும். அதே மாதிரி நான் செய்கிறேன் சார்ன்னு சொல்லி போட்டு அடுத்த நாள் வந்து அவர் வழக்கம் போல் கிளிநொச்சியை விட்டு தன்னுடைய ஊருக்கு போய்விட்டார். டிரைவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். அடுத்த நாள் வாழ்க்கையிலே என்றைக்கும் நாங்கள் கேட்டிராத ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று. தந்தை செல்வா அப்பியாசம் செய்கின்ற பொழுது மூச்சாகி விழுந்து விட்டார். அப்பொழுது அவற்றை உயிர் பிரியவில்லை, மூச்சாகி விட்டார். ஆஸ்பத்திரி கொண்டு செல்லப்பட்டிருந்தது. அவருடைய உயிர் அவ்வளவு லேசாக பிரியக்கூடியதான உயிர் அல்ல. ஏறக்குறைய 2 வாரங்களுக்கு மேல் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் வைத்து அவருக்கு பிடித்த சங்கீதம், அந்த கர்நாடகம் அப்படியான வாத்தியங்கள் எல்லாம் அவருக்காக விசேடமாக வாய்க்கப்பட்டு அவர் எழும்புவார் என்று அவர் கடைசி வரைக்கும் எழும்பவில்லை. ஆகவே இந்த நாட்டிலே வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு தந்தை சொல்ல எவ்வளோ முக்கியமோ அதே அளவு சில முக்கிய சம்பவங்களோடு இணைத்து எனக்கு முக்கியம். மிகவும் அன்போடும் பாசத்தோடும் என்னோட பழகினவர். பாராளுமன்றத்திலே அவருடன் ஒன்றாக அவருடைய ஆசத்துக்கு பின்னுக்கு நான் இருப்பேன். தினமும் எட்டி பார்ப்பார். 8 மணிக்கு பாராளுமன்றம் முடியக்குள்ள எப்படி போறீங்க என்று கேட்பார். How are you going? நான் டேக்ஸியில் போவேன்னு சொல்லுவேன். நடுக சொல்கிறதில்ல இப்படி சொல்லிட்டார்கள் முதல் 1 2 தடவை I will take you. அதை நடுக நான் சொல்ல இல்லை, அவர் நடுக அதை செய்தார். இறக்கும் வரைக்கும் பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கும் வரைக்கும் நான் அவரோட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். அந்த வரைக்கும் தினமும் பாராளுமன்ற டிபேஸ் முடிய அவர் என்னை கொண்டு தன்னுடைய வீட்டை தாண்டி கொல்பிட்டு என்னை கொண்டு கொல்பி வம்பலப்பட்டியில் விட்டு போவார். இது தந்தை பெரியார் என்னோடு உள்ள அவருக்குடைய அவரை பற்றிய நினைவுகள் பல.
ஆனால் அதற்கு முந்தி எனக்கு நான் அவரை நேசிப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. உங்கள் எல்லோருக்கும் சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்கிறான், இது என்ன எப்படியுமா இருக்கும் என்று. நான் 15 16 வயசில் இருக்கின்ற நேரம் எனக்கு சட்டம் படிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. 20 வயது மேல்பாட்டிலே. அந்த நேரம் படிக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. நான் ஒரு தகப்பனாரோட பேசின அவர் சொன்னார், கவுன்சிலர் லீகல் எஜுகேஷன் மெம்பராக இருக்கிறார் செல்வநாயகம் அவர்கள், எஸ்டிஓ செல்வநாயகம், அவருக்கு விண்ணப்பிக்கலாம் கவுன்சிலுக்கு. நான் பின்ன அவர் ஒன்றும் தெரியல, நான் கவுன்சிலுக்கு விண்ணப்பிச்சு எனக்கு கிடைத்த லோக்கல் இடம் படிக்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், அந்த காலத்திலேருந்து எனக்கு அவரை தெரியும். அதற்கு பிறகு எத்தனையோ கூட்டங்கள், ஒரு கூட்டம், முதல் கூட்டம் காங்கிரஸ் கட்சி கூட்டம், அதை தந்தை செல்வநாயகம் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார் ஊர்வலத்தில். மற்ற பக்கத்திலேருந்து விக்டோரியா காலேஜ் பிரின்சிபல் துரையப்பா வந்து கொண்டிருக்கின்றார். ஜிஜி பொன்னம்பலத்துடன் ஒரு கட்டத்திலே துரையப்பா காலமாகிறார், தம்பியப்பா. இந்த காட்சி எல்லாத்தையும் கண்ணால் கண்டவன் நான். பக்கத்தே ஜிஜி பொன்னம்பலம் நிற்கிறேன். இது எல்லாத்தையும் நான் எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டேன், இது எங்கள் மக்களுடைய தலைவராக மக்களால் நேசிக்கப்பட்ட, மக்களால் உயர்த்தி வைக்கப்பட்ட, மக்களை பெருமளவில் நேசிக்கப்பட்ட தலைவருடைய சம்பவம். அதை நேற்றைய தினம் அவருடைய இறந்த தினமாக கொண்டாடினாலும் என்னை பொறுத்தவரையிலே அவருடைய தினம். ஆனால் கடைசி காலத்தில் எனக்கு ஏற்பட்ட கவலை என்னென்றால், தந்தை செல்வா ஆத்மீகவாதி, அவர் ஒரு அகிம்சாவாதி. அவர் மகாத்மா காந்தின்ற பேரை எடுத்தவர், ஈழத்து காந்தி என்று சொல்லப்பட்டவர். ஈழத்து காந்தி என்று சொல்லப்பட்டால் அவ்வளவு பெத்தன்மையோடு அவரை எவ்வளவு அந்த அகிம்சையை அவர் போய்த்தார் என்று எடுத்து காட்டுகின்றது. துரதிருஷ்டவசமாக அவருடன் சேர்ந்து அவற்றை பேரை சொல்லி அவற்றை பேரை அரசியலுக்கு வந்து சிலர் அவரை விடுதலை புலிகள்தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள், அவர்கள்தான் தமிழ் மக்களுடைய தேசிய தலைவர்கள் என்று ஒரு 4-5 கட்சிக்காரர்கள், அரசியல் கட்சிக்காரர்கள் சுயநலம் கருதி பிரகடனப்படுத்தி செல்வநாயகம் அவர்களை ஒரு ஆத்மீகவாதியை, ஒரு அகிம்சாவாதியை, காந்தி என்று பேர் எடுத்த அந்த உத்தமரை இந்த விஷமிகள் தங்களுடைய சுயநலத்துக்காக அவர் ஒரு பலாத்காரத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்போடு சேர்த்துக்கின்றார். நான் பிரபாகரனை கண்டமன் நினைக்கக்கூடாது. பிரபாகரனை நான் தம்பியாக தான் நினைக்கின்றேன். என்னை கடைசியாக பிரதான சந்தித்த பொழுது Anandasangaree அண்ணன் என்று தான் கூப்பிட்டான். அதனுடைய நான் கண்டிக்கேன். அவர் அகிம்சவாதி. அந்த அகிம்சவாதிக்கு நீங்கள் அகிம்சவாதி என்ற பெயர் கொடுத்து வெறும் பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்காக அதுவும் அவர் துவங்கின பார்ட்டி 28 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கலைச்சி பார்லிமெண்ட்டை கலைச்சாச்சு. உங்களுக்கு தெரியும், நான் பார்லிமெண்ட்டில் இருக்கிறேன் 1970ஆம் ஆண்டு. அன்று இந்த நாட்டிலே சொல்ல முடியாத துன்பமான நிலைமை, வகுப்புவாதம் தலை தூக்கி ஆடிய காலம், கட்சிகள் மத்தியிலே வேற்றுமை இருக்கக்கூடாத நேரம், எல்லா கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் பண்ண நேரத்தில் மக்களும் தங்களுடைய அபிலாஷையை காட்டினார்கள். பெருந்தலைவர்களை தோற்கடித்து, அமிர்தலிங்கம் தோல்வி, சிதம்பரம் தோல்வி, எப்படி பெருந்தலைவர் எல்லாரும் தோற்கடிக்க வச்சு ஒன்று சேர வைப்பதற்காக மக்களால் தோற்கடிக்கப்பட்ட தலைவர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து 28 வரையும் பகமை வளர்த்து பெரிய ஜென்ம விரோதிகளாக இருந்த தந்தை செல்வாவும் ஜிஜி பொன்னம்பலம் இன ஒற்றுமைக்காக ஒன்றாக சேர வேண்டும் என்று மக்கள் கேட்டு தந்தை செல்வா அந்த நேரத்தில் ஜிஜி பொன்னம்பலம் அவருக்கு இருந்த கோபத்தில் எங்களுக்கு பயம், பொன்னம்பலம் வேறு அவமதிச்சு போடுவார். நான் அப்போ காங்கிரஸிலே மெம்பராக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். எனக்கு என்ன நெஞ்சு பக்க பக்கம் நடிச்சு ஜிஜி பொன்னம்பலம் இந்த வீட்டு வாசலில் நாங்கள் நிற்கின்றோம். தந்தை செல்வா வருகின்றார். எதுக்கு வருகின்றார்? பேசினாலும் படித்தாலும் அடித்தாலும் பரவாயில்ல பொன்னம்பலம் நான் வாங்கிட்டான் போகிறேன். அப்படி வந்து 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 இந்த பெரிய மனிதன் பொன்னம்பலம் ஓடி போய் வாசல்லே come Selva, what can I do for you? முடியுமா? எங்களால் முடியவில்லையே. நேற்று அங்கே ஒரு பக்கத்தில் அவருக்கு அஞ்சலி, இங்கே இன்னொரு அஞ்சலி செத்த பிறகு இந்த ரெண்டு ஜென்ம விரோதிகளாக அரசியல் காரணத்தால் ஜென்ம விரோதிகளாக இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து பகமையை மறந்து எடுத்து பார்த்தால் பொன்னம்பலம் பெரிய அவருடைய செல்வாக்கு உச்சி 12 13 பார்லிமெண்ட்டுக்கு போன காலம். அதுக்கப்புறம் செல்ல அதே மாதிரி போன காலம் தங்களுடைய பகமையை மறந்து ஒன்றா சேருவோம் சொல்லி சேர்ந்து உருவாகியதுதான் தமிழர் விடுதலை கூட்டணி. இதைத்தான் உங்களுக்கு ஞாபகம் விரும்புகிறேன். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். தந்தை செல்வா அவள் உருவாக்கப்பட்டு இடையிலே முதல் முதல் இனி எல்லாத்தையும் மறப்ப நாங்கள் எல்லாம் உண்டாயிருப்போம். அது யாருக்கும் தொட முடியுமா? அதில் கை வைக்க முடியுமா? ரெண்டு பெருந்தலைவர்கள், இலங்கையில் உள்ள மிக பெரும் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து தமிழர்களுடைய கூட்டணியை, தமிழர் கூட்டணின்னு ஆரம்பித்து தமிழர்களுடைய கூட்டணியை உருவாக்கின நேரம் உலக ரீதியாக வாழ்ந்த அத்தனை தமிழ் மக்களும் ஒரே மகிழ்ச்சியாக வாரும். வீடுகளில் வெடி கொடுத்தவரும் உண்டு. நீண்டகால பகமை கொண்டு அண்ணன் தம்பி மாமன் வச்சார் ஒன்றுமையான்றார்கள். ஜேஜியும் பொன்னம்பலம் ஒன்று விட்டார், ஜேஜியும் சென்னையும் உண்டாகிவிட்டார்களே, நாங்கள் நீ பிரிந்திருக்க முடியுமா?
இந்த பெரியவருடைய இறந்த செய்தி நேற்று அங்கே ஒரு பக்கத்தில், இங்காலே ஒரு பக்கத்தில் பின்னணியை பார்த்தால் அதில் சில பேர் செல்வநாயகத்தினுடைய பேரை பழுதாக்கி அவர் விட்டு சென்று கலைச்சி போட்டு உருவாக்கிய தமிழர் விடுதலை கூட்டணியை மறந்து பழையபடி தமிழரசு கட்சி என்று சொல்லி அந்த அதோட விடுதலை புலிகள் தமிழர்களுடைய ஏக புலிகள் என்று சொல்லி முன்பே மக்களுக்கு தங்களுடைய முன்வைத்து விடுதலை புலிகள் சார்பில் இந்த தேர்தலை போட்டிக் கொள்ளுன்னு சொல்லி பாராளுமன்றத்திலே இன்று வரைக்கும் இருக்கின்ற தமிழரசு கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் தமிழரசு கட்சி தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. தந்தை செல்வாக்கு விரோதமாக, தந்தை செல்வாவின் பேரை பாவித்து தந்தை செல்வாக்கு விரோதமாக ஒரு வன்முறையில் ஈடுபட்டிருந்த ஒரு அமைச்சினுடைய பேரை பாவித்து இன்றைக்கும் பாராளுமன்றம் இருக்கிறார். ஆனால் செல்வநாயகத்தின் பேரை பாவிச்சு கொண்டு இதை இவர்கள் விட வேண்டும். பகிரங்கமாக மண்டாட்டமாக நான் கேட்கிறேன், இனியாவது தமிழரசு கட்சிக்காரர்கள் விடுங்க. நீங்கள் தந்தை செல்வாவை கொன்று விட்டீர்கள், தந்தை செல்வான் லட்சத்தை அழித்து போட்டீர்கள், தந்தை செல்வாவை செல்லா காசாக்கி விட்டீர்கள். ஏதோ உங்களை செல்வாக்க வளர்த்தீர்கள் ஒழிய இந்த நாட்டுக்காக உழைத்த, இனத்துக்காக உழைத்த, தன்னை அர்ப்பணித்து உழைத்த எல்லாவற்றையும் மறந்து இந்த நாட்டுக்காக முழு முழு நேரத்தையும் செலவு செய்த அந்த பெரியாருடைய பெயரை தயவுசெய்து நீங்கள் பாய்க்க வேண்டாம், விடுங்கள். தமிழர் அவர் ஆரம்பித்த தமிழர் விடுதலை கூட்டணி, அந்த விடுதலை கூட்டணியிலே அடியேன் இருக்கின்றேன் அவருடைய கடைசி வாரிசாக. வேறு யாரும் வாரிசாக கொண்டாட முடியாது. அதுக்கு வாரிசாக சொல்லி ரெண்டு காரணம் சொல்கிறேன்னு சொல்லி என்னுடைய புதிய நான் முடிக்கின்றேன். அந்த செல்வா அந்த அவரை நான் கடைசியாக பார்த்த பொழுது மாலை பூ போட்டு என்ன ஆசீர்வதிச்சவர். அப்போ பூ போட்டு ஆசீர்வதித்து அதுக்கு பிறகு 2 நாள் தான் அவர் சுய உணர்வோடு இருந்தது. 2 வாரத்தால் அவர் நினைவிழந்து இறந்துட்டார். அவர் இந்த தலைவரா அல்லது சேனாராஜா சமுத்திர ஐயாக்கள் சொன்னமா போல அவன் இந்த தமிழரசு கட்சி தலைவர் தந்தை செல்வா இன்னும் இல்லை. அவருடைய கட்சி கூட்டணி தமிழர் கூட்டணி, அதனுடைய கட்சி, அதனுடைய கட்சியின் தலைவர் நான். அது மட்டுமல்ல, ஜிஜி பொன்னம்பலத்தில் உயர்ந்த ஒரு அரசியல்வாதி. அவரை நான் இந்தியாவிலே ஜனாதிபதி கலைஞர் கருணாநிதி வழக்குக்கு கூட்டிகிட்டு போனேன். வழக்கை பேசுவது ஒரு வாரம் அவர் 2-3 வாரம் தங்கியிருந்து வழக்கெல்லாம் பேசி முடிஞ்சது. நான் திரும்ப வேண்டும் நிறைவேற்றி ஜிஜி அங்கே கோயில் அளவு போக போகிறேன்னு சொல்லி நிற்க போகிறேன்னு சொன்னார். நான் வர வேண்டும். அப்போ போனேன் தேடி அவர்கிட்ட ஹோட்டலுக்கு. என்னை நான் சொல்லித்தான் அவர் வந்தவர், நான் சொல்லித்தான் அவர் செல்ல வழக்கை பேசினவர், வெளி பேசி வெளில வச்சவர், அவருடைய பதவியை காப்பாற்றி கொடுத்தவர், அவ்வளோ மதிப்பை பெற்றுக் கொடுத்தவர் கலைஞருக்கு. அதன் மூலம் தான் பெரும் மதிப்பை தேடிக்கொண்டவர். அவரிடம் போய், சார் நான் போயிட்டு வர போகிறேன், விட விட வந்திருக்கேன்னு சொன்னவள் என்ன சொன்னார் தெரியுமா? Keep the flag flying.
கொடியை பறக்க வைத்துக்கொள். எந்த கொடியை? தமிழ் காங்கிரஸ் கொடியையா? தமிழ் காங்கிரஸ் கொடியைத்தான் அவர் வீட்டு கனகாலமாச்சு. அதை மேன்காரன் கொண்டே பிசக்கி பிசக்கி போட்டான். இப்போ பேரங்காரன் வச்சு பிசக்கிறான். தந்தை செல்வாவும் ஜிஜி பொன்னம்பலம் கடைசியாக விட்டு போன பார்ட்டி தமிழர் விடுதலை கூட்டணி. அவருடைய கட்சி தமிழர் விடுதலை கூட்டணி. அவர்களுடைய கொடி அதே கொடிதான், தமிழர் விடுதலை கூட்டணி கொடி. அதை வச்சு நான் வியாபாரம் செய்யவில்லை, என்னுடைய கடமையாக. எனக்கு 97 வயசு. ஆண்டவன் என்னை 1002 வரைக்கும் உயிரோடு வைத்திருக்க ஒரு காரணம் இதுவாக இருக்கலாம். ஆகவே நான் பகிரங்கமாக கேட்கும் மக்கள் எல்லோருக்கும், என்ன நம்புங்கள், நான் பதவி ஆசை பிடிச்சவன் அல்ல, பதவி ஆசைக்கா இல்லை. பதவி ஆசை பிடிக்காதபடினால் கட்சியினுடைய வெறியனாக இருக்கிறேன் நான். கூட்டணி நான் விடுக்கின்ற அழைப்பு, தயவு செய்து எல்லாரும் யார் யார் ஜேஜி பொன்னம்பலம் தந்தை செல்வா அவர்களோடு சேர்ந்து அந்த கட்சியை ஆரம்பித்தீர்களோ, அவர்கள் ஆரம்பித்த நேரத்தில் எவ்வாறு அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தீர்களோ, அல்ல அவர்கள் இல்லாத காலத்தில் யார் யார் அந்த பெண் தலைவர்களுடைய கட்சியை ஆதரிக்கின்றீர்களோ, நீங்கள் எல்லோரும் தயவு செய்து இந்த தமிழரசு கட்சி என்றதை மூடி வைத்து விட்டு எங்களோட வந்து சேருங்கள். நீங்கள் எந்த தப்பும் செய்யவில்லை. நீங்கள் ஏதோ தப்பாக நச்சு அவர்கள் உங்களை வழி நடத்தி விட்டார்கள் ஒழிய உங்களை யாரும் அவர்கள் சரி சரி சொல்லவில்லை. தயவு செய்து என்னுடைய காரியாலயம் தமிழர் விடுதலை கட்சி காரியாலயம் திறந்திருக்கும். யார் யார் மீண்டும் அல்லது புதுசாக தமிழர் விடுதலை கூட்டணியில் சேர விரும்புகின்றீர்களோ தயவு செய்து வந்து சேர்ந்து இந்த கட்சியை வளர்த்து என்ன பதவிக்கு நீங்கள் போட வேண்டாம், உங்களுடைய ஆட்களை தேர்வு செய்து தமிழர் விடுதலை கூட்டணியே இந்த நாட்டை தமிழ் மக்களை ஆளட்டும், வழி நடத்தட்டும். தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலனுடைய நாமம் வளரட்டும். அவரோட சேர்ந்த திருமதி அமுதலிங்கம் போன்ற பெண்களையும் நான் வாழ்த்தி என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன்.